TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எடுத்திருக்கக்கூடிய பல நடவடிக்கைகளில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய முக்கியமான இரண்டு நடவடிக்கைகள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பது சம்பந்தமாகவும் ஒரு சில விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றும் ஒரு கேலி சித்திரம் கார்ட்டூன் இருக்கின்றது. எனவே வாருங்கள், காணொளிக்குள் போவோம். இன்றைய செய்திகளுக்கு போவதற்கு முதல் ஒரு சில ஆட்கள் கேட்டிருந்தீங்கள், அனுரகுமார திசாநாயக்காவை புகழ ஆரம்பிச்சிட்டீங்களா என்று சொல்லி. அப்படி இல்லை, அங்கே என்ன நடக்குதோ அதை அப்படியே வந்து இங்கே சொல்கிறேன். என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் அவர் செய்கிறாரோ அதை அப்படியே சொல்கிறோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் அதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும், நாட்டில் என்ன நடக்குது என்ன மாற்றங்கள் வருதுன்றதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணுன்றதை தான் சொல்கிறதே தவிர அனுரகுமார திசாநாயக்காவை புகழணுன்றது என்னுடைய நோக்கம் இல்லை. நாளைக்கு வந்து இந்த நிலைமை தலைகீழாக மாறி வேறு விதமாக நடந்தால் அதையும் வந்து சொல்ல போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி இதில் புகழ்றதுக்கோ இகழ்றதுக்கோ எதுவுமே இல்லை. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த விசா பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்கிறது புதிய அரசாங்கம். அதுவும் 24 மணி நேரத்துக்குள்ள வந்து தீர்வு கண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த விசா பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக கடந்த பல மாதங்களாக இழுபட்டு கொண்டு வந்தது. இதனால வந்து நிறைய சங்கடங்கள் வந்து நிறைய பேருக்கு ஏற்பட்டிருந்தது. ஆனால் அந்த பிரச்சனையை வந்து மிக குறுகிய நேரத்தில் 24 மணி நேரத்தில் தீர்த்து வச்சிருக்கார் ஜனாதிபதி. எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னால், இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி வந்து ஒரு காரியத்தை செய்யணும் என்று சொல்லி நினைச்சா அதை செய்ய முடியும். இதுதான் விஷயம். ஆனால் இவ்வளவு காலமும் கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதிமார் நிறைய விஷயங்களை வந்து நினைக்கவும் இல்லை, செய்யவும் இல்லை. ஏன்னு சொன்னால் அப்படியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் என்ற எண்ணம் வந்து அவர்களுக்கு வரையில. அதுதான் பிரச்சனை. இப்போ வந்து எவ்வளோ வாகனங்களையும் கொண்டு வந்து கோல் ஃபேஸில் நிறுத்துறாருன்னு சொன்னால் அப்போ ரணில் விக்ரமசிங்க நிறுத்தலைத்தானே, அதுக்கு முதல்ல இருந்த கோத்தபாய கொண்டு வந்து நிறுத்தலைத்தானே. காரணம் வந்து அவைய நினைக்கல, அதுதான் அந்த வித்தியாசம். எனவே நாட்டை ஆள்ற ஒரு ஆள் வந்து நாட்டு மக்கள் மேலே பற்று கொண்டு நாட்டை முன்னேற்றணும் என்று நினைக்கணும் முதல்ல. அப்படி நினைச்சா மட்டும்தான் அது செயலில் வரும். அதுக்கு உதாரணம் தான் அனுரகுமார திசாநாயக்கா. அந்த காலத்தில் வந்து ஜேஆர் ஜெயவர்தனை வந்து இந்த எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடென்சி, அதாவது இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை என்றா என்னன்னு சொல்லி அதை அறிமுகப்படுத்தக்குள்ள வந்து நிறைய பேருக்கு தெரியலையாம் அப்படி என்றா என்னன்னு சொல்லி. அப்போ வந்து ஜேஆர் ஜெயவர்தனை வந்து ஒரு உதாரணம் சொன்னவராம் என்னென்றா, இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி வந்து ஆணை பெண்ணாகவோ பெண்ணை ஆணாகவோ மாற்ற முடியாதே தவிர மிச்சம் எல்லாத்தையும் வந்து செய்ய முடியும், அவ்வளவு அதிகாரம் கொண்டது நிறைவேற்று அதிகார முறை என்று சொல்லி அதை விளங்கப்படுத்தினவராம் என்று சொல்லி நாங்கள் முந்தி கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி ஒரு ஆள் நினைச்சா எதையும் சாதிக்கலாம், என்னவும் கொண்டு வரலாம், நாட்டில் எவ்வளோ பெரிய மாற்றத்தையும் உருவாக்கலாம். அதுக்கு அவைய நினைக்கணும். இப்போதான் அப்படி சரியாக நினைக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியை நாங்கள் கண்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. தொடர்ந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுது என்று சொல்லி. அதே நேரம் புதிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் ஒரு முக்கியமான மாற்றத்தை அறிவித்திருக்கின்றார். அது என்னென்று சொன்னால், பாடசாலைகளில் நடைபெறும் நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை பிரதம விருந்தினராக கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி. நல்ல விஷயம், மிக மிக வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னு சொன்னால் பாடசாலைகளுக்கு அரசியல்வாதிகளை வந்து சீஃப் கெஸ்டாக கூப்பிடுறதும், அவையல் வந்து வர வேண்டிய நேரத்துக்கு வராமல் பிந்தி வாரதும், ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் கழிச்சு வாரதும், அதுக்காக பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறதும் இது காலங்காலமாக நடந்து கொண்டு வர ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து எங்களுடைய அநேகமான அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் பாடசாலை பக்கம் போறதுக்கே தகுதி இல்லாதாக்கள். ஒரு மாணவர்கள் மத்தியில எதிர்கால சமூகத்துக்கு முன்னால போய் நின்று உரையாற்றுவதற்கு தகுதியற்றவர்கள். ஏன்னு சொன்னா அவர்களுக்கு பின்னால் நிறைய குற்ற பின்னணி, லஞ்சம், ஊழல், சுத்து மாத்துகள், பொய்யல், இந்த மாதிரியா மாணவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடாத நிறைய விஷயங்களை செய்து கொண்டு பிறகு வெள்ளை வேட்டி சட்டையை கட்டிக்கொண்டு மாணவர்கள் மத்தியில போய் நின்று மைக்கை பிடிச்சு கொண்டு மாலையை போட்டுக்கொண்டு உரையாற்றுறது வந்து எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் வந்து என்ன செய்யணுமாம்னு சொன்னா, இப்போ சின்ன பிள்ளைகள் இருக்கிற ஒரு பாடசாலை, ஒரு முன்பள்ளிக்கு ஒரு பிரதம விருந்தினராக போயிட்டு அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒன்றும் கதைக்கிறே இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகிற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனான கதையை சொல்றது, ஒரு பெரிய ஒரு வரலாற்றில் இருக்கிற ஒரு தலைவருடைய கதையை சொல்லி, ஒரு வீரனுடைய கதையை சொல்லி மாணவர்களை வந்து அவர்களை வந்து மோட்டிவேட் பண்றது, அல்லது வரலாற்றில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை எடுத்து சொல்லி மாணவர்களை வந்து உற்சாகப்படுத்துறது, அல்லது மாணவர்களுடைய அந்த உளம் மேம்படுற மாதிரியான கருத்துக்களை சொல்றது, இது எதுவுமே அவைக்கு தெரியாது. இது எதுவுமே அவைக்கு தெரியாதாம். போய் மைக்கை பிடிச்சு கொண்டு முன்னுக்கு பிள்ளைகள் இருக்குன்னு தானே, அந்த பிள்ளைகளோட பேரண்ட்ஸ் வந்து அவ அம்மா அப்பா வந்து பின்னுக்கிரிப்பினம் தானே, அவைக்கு வந்து அரசியல் கருத்துக்களை சொல்றதாம். அதாவது இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு இவைகள் போறதே வந்து அங்க இருக்கிற பெற்றோருக்கு வந்து மண்டைய கழுவத்தான், தங்களுடைய அரசியல் தேவைகளுக்காகத்தான் போறதே தவிர அந்த பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லை. ஏன்னு சொன்னா அவைக்கே தெரியாத எதிர்காலத்தை கொண்டு எப்படி கொண்டு போகணும், என்ன செய்யணும்னு சொல்லி. எனவே இப்படியான அரசியல்வாதிகளை பாடசாலைக்குள்ள வரவிட்டு பாடசாலையினுடைய புனிதத்தை கெடுக்கிறதும் பார்க்க அவர்களை வரவிடாம தடுக்கிறதே நல்லது. எனவே புதிய பிரதமர் அவர்களுடைய இந்த தீர்மானம் உண்மையிலேயே வந்து வரவேற்கப்பட வேண்டிய தீர்மானம். இது தமிழ் அரசியல்வாதிகளுடைய வயிற்றுல வந்து புளிய கரைக்கிற ஒரு விஷயம். நடக்க இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் என்ன செய்ய போறோம், தமிழ் மக்களாகிய நாங்கள் என்ன செய்ய போறோம்? எங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்ப இருக்கிறார்கள் எங்களுக்கு வேண்டாம், அவர்கள் எல்லாரும் ஒதுங்கோணும், அவர்கள் திருப்பி வந்து போட்டியிடக்கூடாது, போட்டியிட்டாலும் தமிழ் மக்கள் வந்து அவர்களுக்கு வாக்களிக்க கூடாது, எங்களுக்கு புதிய தலைமுறை வேணும், புதியவர்கள் வேணும் என்று சொல்லி நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம். திரும்ப திரும்ப அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைய தேதி வரைக்கும் அப்படி யாரும் புதியவர்கள் வந்த மாதிரி தெரியல. ஒருவேளை யாராவது வந்திருந்தாலோ அல்லது வர்ற எண்ணத்துல இருந்தாலோ தயவு செய்து கீழே கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்கோ, அவர்களை பற்றி நாங்கள் கதைப்போம். சரி, புதியவர்கள் வர்றார்களோ இல்லையோ, அதுக்கிடையில வந்து ஏற்கனவே இருக்கிற பழையவர்கள், ஏற்கனவே வந்து எங்களுடைய தலையில வந்து மிளகாய் அரைச்சவர்கள், எங்களை வந்து ஏமாற்றி பிழைத்தவர்கள், இவ்வளோ காலம் எங்களுக்கு எதுவுமே செய்யாமல் ஓய்வு எடுத்துக் கொண்டவர்கள், அதுக்கிடையில ஒன்று கூடி நாங்கள் இந்த தேர்தலை வந்து எப்படி எதிர்கொள்ளணும், யார் யார் போட்டி போடணும், என்ன சின்னத்துல போட்டி போடணும்னு சொல்லி விவாதம் வச்சிருக்கணும். கடைசியில வந்து வழக்கம் போல அவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வராமல் என்ன சின்னத்துல போட்டி போறோன்னு தெரியாமல் அந்த கூட்டத்தை வந்து கலைச்சிருக்கணும். அதாவது இப்ப என்ன சின்னத்துல போட்டி போறோன்னு தெரியாமல் உங்களை யார் இப்ப போட்டி போட சொன்னது? தமிழ் மக்கள் கேட்டதா உங்களை போட்டி போட சொல்லி? அல்லது தமிழ் மக்கள் சொன்னவையா உங்களுக்கு வாக்களிக்க போறோம் என்று சொல்லி? அல்லது தமிழ் மக்கள் உங்களுடைய தலையில தூக்கி வச்சிருக்கணுமா? அல்லது உங்களுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல மதிப்பு இருக்கா? அல்லது தமிழ் மக்களுக்கு சொல்லிக் கொள்ளக்கூடிய மாதிரி நீங்க ஏதாவது சேவைகள் செய்திருக்கிறீங்களா? தமிழ் மக்களுக்காக ரிஸ்க் எடுத்திருக்கிறீங்களா? தமிழ் மக்களுக்காக பாடுபட்டிருக்கிறீங்களா? ஏதாவது ஒன்று செய்திருக்கிறீங்களா? எந்த வெக்கமும் இல்லாமல், எந்த ரோசம் மானம் எதுவுமே இல்லாமல் திரும்பவும் வந்து கூட்டம் போட்டு கதைச்சிருக்கணும். நாங்கள் வந்து இந்த தேர்தலை வந்து எப்படி எதிர்கொள்றது, என்ன சின்னத்துல போட்டி போடுறதுன்னு சொல்லி. இதுல முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தின தமிழ் மக்கள் பொதுச்சபை இருக்குத்தானே, அந்த பொதுச்சபைக்கு வந்து நாங்கள் ஆதரவு கொடுத்தது, அந்த பொதுச்சபைக்கு மேல ஒரு நம்பிக்கை வரவழைச்சதுக்கு முக்கியமான காரணம் அதுல இருக்கிற நிறைய பேர் எங்களுக்கு தெரியாது. அதுல தெரிஞ்ச ஒரே ஒரு முகம் வந்து எழுத்தாளர் நிலாந்தன் அவர்கள். நிலாந்தன் அவர்கள் ஒரு சமூக பற்றுள்ள ஒரு முற்போக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு நல்ல எழுத்தாளர் என்று எங்களுக்கு தெரியும். அவருடைய சிந்தனைகள் வந்து எங்களுடைய சமூகத்துக்கு முக்கியமானது என்று தெரியும். எனவே அவர் அதுக்குள்ள இருக்க போய்த்தான் அவர் ஏதாவது நல்லது செய்வார் என்கின்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து அந்த கட்டமைப்புக்கு வந்து ஆதரவு கொடுத்தது, அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு வந்து ஆதரவு கொடுத்தது. ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்குள்ள வந்து அந்த சங்கு சின்னத்தை வந்து தாங்கள் பயன்படுத்தி தேர்தலுக்கு பயன்படுத்தலாம், சங்கு சின்னத்துக்கு கீழே போட்டியிடலாம் என்று சொல்லி இப்ப கதைச்சு கொண்டிருக்கணுமாம். அதாவது அவர்கள்ட்ட வந்து ஏற்கனவே குத்து விளக்குன்ற ஒரு சின்னம் இருக்குது. குத்து விளக்கு சின்னத்துக்கு வந்து பெருசா மதிப்பில்லை, அதை யாருக்கும் தெரியவும் மாட்டுது. எனவே இன்றைய தேதியில வந்து சங்கு சின்னம் வந்து ஃபேமஸா இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச சின்னமாக இருக்குது. இப்ப வந்து அந்த சங்கு சின்னத்துக்கு பின்னால ஒளிஞ்சிருந்தோண்டு அந்த சின்னத்துல போட்டி போடலாமா என்றதை பற்றி யோசிச்சு கொண்டிருக்கணுமாம். எனவே எழுத்தாளர் நிலாந்தன் அவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், தயவு செய்து உங்களுடைய கட்டுரைகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் தொடர்ந்து படிக்கிறோம். நாங்கள் நீங்க 2015ஆம் ஆண்டுல தொடர்ந்து எழுதி கொண்டு வந்த நீங்கள், தொடர்ந்து எழுதி கொண்டு வந்த நீங்கள் தமிழ் அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ரிஸ்க் எடுக்கணும் என்று சொல்லி, ரிஸ்க் எடுக்கணும் என்று சொல்லி இந்த வார்த்தையை பயன்படுத்தி திரும்ப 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 நிறைய கட்டுரைகள் எழுதி கொண்டு வந்த நீங்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நான் நிறைய கட்டுரைகள் படிச்சிருக்கிறேன். நீங்களே சொல்லுங்கோ, கடந்த 9 வருஷத்துல யார் அந்த ரிஸ்க் எடுத்தது? யார் தமிழ் மக்களுக்காக கஷ்டப்பட்டது? தங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் நேரத்தையும் வருத்தினது யார்? வேர்வை சிந்த சிந்த தமிழ் மக்களுக்காக உழைச்சது யார்? யாராவது ரிஸ்க் எடுத்திருக்கணுமா? யாராவது எடுக்க முடியாத கடினமான முடிவுகள் எடுத்திருக்கணுமா? அப்படி யாரும் எடுத்த மாதிரி தெரியலையே. எனவே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து, தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் வந்து ரிஸ்க் எடுக்கணும் என்று சொல்லி அடிக்கடி வலியுறுத்தின நீங்களே வந்து இந்த சங்கு சின்னத்தை கொண்டு போயிட்டு இவர்களுடைய தலையில கட்டி விட்டுறாங்கோ, அல்லது இவர்கள் வந்து சங்கு சின்னத்தை பயன்படுத்த விடக்கூடாது. இதுதான் எங்களுடைய விருப்பம். என்னென்னு சொன்னா, சங்குக்கு வந்து தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருக்குத்தானே, அந்த ஆதரவை தங்களுக்கு பயன்படுத்தி திரும்பவும் லஞ்ச ஊழல் எல்லாம் செய்து, திரும்பவும் லக்ஸரி வாகனங்கள் எல்லாம் வாங்கி, திரும்பவும் வந்து ஈசி சேர்ல வந்து படுத்து கிடக்கலாம் என்று சொல்லி இப்போ பிளான் பண்ணி கொண்டிருக்கிறோம். எனவே வந்து இதுக்கு வந்து தமிழ் மக்கள் இடம் கொடுக்க கூடாது, இடம் கொடுக்கவே கூடாது. இந்த முறை நீங்க இடம் கொடுத்தீங்கன்னு சொன்னா கடைசி வரைக்கும் எங்களுக்கு மீட்சியே இல்லை. இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து இளைய தலைமுறை வந்து அரசியலில் ஈடுபடணும், பாராளுமன்ற தேர்தலுக்கு வரணும், அவர்களுக்கு என்று சில தகுதிகள் இருக்கணும். இன்னும் ஒரு காணொலியில் அந்த தகுதிகளை பற்றி நாங்கள் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். எனவே எங்களுடைய அரசியல் பாதையை வந்து ஒரு புரட்சிகரமான பாதையாக நாங்கள் மாற்றணும். நாங்கள் எங்களுடைய சிந்தனைகளை மாற்றி அமைக்கணும். அப்பதான் அது எங்களுடைய மக்களுக்கு நன்மையில போய் முடியும்.
அடுத்தது இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது சுதீப் என்பவர் வரைந்த ஒரு கார்ட்டூன். என்னென்னு சொன்னா, இப்ப கொழும்புல கொண்டு போய் கோல் ஃபேஸ்ல எல்லாம் கொண்டு வாகனங்கள் விடப்படுது தானே, நிறைய லக்ஸரி வாகனங்கள். அது வந்து யார் கொண்ட விடினம், யார் அந்த வாகனங்களை பாவிச்சது, யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த வாகனங்கள் எல்லாம் இருந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு குழப்பமா இருக்குது தானே. அந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு காண்ற மாதிரி இந்த கார்ட்டூன் வந்து வரையப்பட்டிருக்குது. ஒருத்தர் வந்து நிறைய வாகனங்களை ஒரு கயித்துல கட்டி இப்படியே இழுத்து கொண்டு வந்து, சின்ன பிள்ளைகள் இழுத்து கொண்டு போவாங்களே அந்த லைன்ல இருக்கிற வாகனங்களை, அதே மாதிரி அந்த வாகனங்களை இழுத்து கொண்டு வந்து கோல் ஃபேஸில், அதாவது ஜனாதிபதி செயலகத்துக்கு பக்கத்துல கொண்டு வந்து விட்டுட்டு ஒருத்தர் ஓடுறார். அதுவும் சும்மா ஓடையில, ஒரு காச்சட்டையும் போட்டுக்கொண்டு ஒரு பெனியனையும் போட்டுக்கொண்டு ஓடுறார். அந்த ஓடுறவர் யாருன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ. அவர் யாருன்றதை கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல போடுங்கோ. எனவே வந்து இவர்தான் இந்த வாகனங்களுக்கு பின்னால் இருக்கிறவர், இந்த வாகனங்கள் எல்லாமே வந்து இவருக்கு பின்னால, இவருடைய ஒரு செயல்பாட்டுக்கு பின்னால தான் இருந்ததுன்றதை இந்த ஓவியர் வந்து சொல்லாம சொல்லியிருக்கார். அதிலேயும் வந்து கோட் சூட்டோட வளமையா திரிகிறவர் வந்து இப்ப காச்சட்டையோடையும் பெனியனோடையும் ஓடுறார் என்று சொல்லி இந்த ஓவியர் வரைஞ்சிருக்கிறார் என்று சொன்னா அதுக்குள்ள நிறைய அர்த்தங்கள் இருக்குது. எனவே இந்த அரசியல்வாதிகளை விட்டு விலகினது இந்த வாகனங்கள் மட்டுமல்ல, இந்த லக்ஸரியான ஆடைகள், லக்ஸரியான வாழ்க்கை முறையும் தான் என்றதை சொல்லாம சொல்ல வராரா இந்த ஓவியர் என்று சொல்லி ஒரு கேள்வி இருக்குது. எனவே இந்த ஒரு கார்ட்டூனை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.